உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பொன், பொருள், ஆடை, ஆபரணம், அணிகலன்கள் மற்றும் செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி அனைத்தையும் தரக்கூடியது தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை சிம்ம ராசியினருக்கு என்னென்ன நடக்கப் போகுது என்பதை பற்றி இப்போ பதிவு செய்ய போகிறோம். சிம்மம் காலப்புருஷ சக்கரத்தில் 5வது வீடு சிம்ம வீடு. ஆளுமைக்குரிய வீடு, அதிகாரத்துக்குரிய வீடு, வெற்றிக்குரிய வீடு, தைரியத்துக்குரிய வீடு, அனைத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த சிம்மம். சிம்மத்தில் பிறந்தவர்கள் அரசாழ்வார்கள், நாடாழ்வார்கள், தலைமை பதவி வகிப்பார்கள். அனைத்து இடங்களிலும் முதன்மையாக இருப்பவர்கள் சிம்ம ராசியினுடைய சிறப்பு. இந்த சிம்ம ராசிக்கு 3 10க்குரிய சுக்கிரன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 3ஆம் பாவாதிபதியும் 10ஆம் பாவாதிபதியும் 6ஆம் இடத்தில் அமர்ந்து இவர் என்ன பலனை செய்ய போகிறார் என்பதை பற்றிய பதிவு. சூரியனுக்கு 6ஆம் பாவாதிபதி, அதாவது சூரியனுக்கு 6ஆம் இடத்தில் அமர்கிற 3ஆம் பாவாதி 6ஆம் இடத்தில் அமர்வது அவரது வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய ஒப்பந்தம், அக்ரிமெண்ட், அரசு சம்பந்தப்பட்டது, அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, மற்றபடியான அனைத்து விதமான அந்த எழுத்துத்துறை, பண பரிமாற்ற, பங்கு பரிவர்த்தனை, இவை எல்லாமே இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதாவது பொதுவாக கோர்ட்டு, வம்பு, வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இவைகளிலிருந்து வெளிவர வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஏனென்றால் கௌரவஸ்தானம், 10ஆம் இடம் கௌரவஸ்தானம், ஜீவனஸ்தானம். இந்த கௌரவத்திற்கு பங்கம் ஏற்பட்டு அதில் சிக்கி தவிர்க்கக்கூடிய அந்த சிம்ம ராசியினருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி கௌரவத்திலிருந்து அந்த பங்கம் ஏற்படாமல் வெளிவரக்கூடிய காலகட்டம், புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டம், கீர்த்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 6ஆம் இடம் ஜெயம் என்ற ஸ்தானம், வெற்றி ஜெயம் என்ற ஸ்தானம். இந்த 6ஆம் இடத்தில் அவர்கள் ஜெயமே காண்பார்கள், வெற்றியே காண்பார்கள் என்பது உறுதி. ஏனென்றால் அந்த சுக்கிரன் ராசிநாதனாகிய உத்திராட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சுக்கிரன் ராசிநாதனுடைய உத்திராடத்தில் பயணிக்கும் பொழுது உங்கள் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் இயங்கும் பொழுது 3 10க்குரிய 6ஆம் இடத்தில் வெற்றியே கிடைக்கும். எதிரிகள் பந்தாடப்படுவார்கள், எதிரிகள் காணாமல் போவார்கள், எதிரிகள் இருக்கும் இடம் தெரியாமல் போவார்கள் என்பதுதான் சுக்கிரத்தினுடைய உச்சம். அதாவது உங்கள் மீது மறைமுகமான ஏவுதனை கொடுத்தாலும், உங்கள் மீது மறைமுகமான ஒரு துவேஷம் செய்தாலும், உங்களை ஒழிப்பதற்கு பின்னாடி இருந்து பலவிதமான இடையூறுகளை இன்னல்களை யாரெல்லாம் செய்கிறார்களோ இவர்கள் எல்லாருமே காணாமல் போய்விடுவார்கள், இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவார். இதுதான் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலகட்டம். காரணம், உத்திராட நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்து இயக்க உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் இருந்து இயங்கும் பொழுது இவையெல்லாம் அதாவது உண்மை வெட்ட வெளிச்சமாக மாறும், பொய்மை காணாமல் போகும். உங்கள் மீது பொய் புகார் கொடுத்தவர்கள், உங்கள் மீது புறங்கூறி திரிபவர்கள், உங்களை வஞ்சனை சூழ்ச்சியோடு உங்களை வந்து ஒழிக்கவே நினைப்பவர் அனைவருக்குமே இந்த காலம் போதா காலம், உங்களுக்கு வெற்றியான காலம். இதுதான் இதோட நிகழ்வு. அதாவது பொதுவாக சொல்கிறேன், ஒரு வழக்கு வச்சுக்க, நீங்கள் ஒரு வக்கீலை நீங்கள் நியமனம் பண்ணி வச்சுருக்கீங்க. இந்த வக்கீலை நியமனம் வச்சிருக்க வக்கீல் உங்களுக்கு சாதகமாக பண்ணுறேன் சாதகமாக பண்ணுறேன் இது வரைக்கும் சொல்லிட்டு உங்களுக்கு எதிராளியான வக்கீலுடன் ஒரு மறைமுகமான ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு அவருடன் ஒரு பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு வந்து சரியான ஒரு வழக்கை நடத்தாமல் தள்ளிக்கிட்டே போவார். உங்களுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம வக்கீல் நல்ல வக்கீல், நல்லா நடத்திட்டு இருக்கிறார், நல்லா பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அவர் உங்களுக்கு எதிர்தரப்பு வழக்கறிஞருடன் கைகோர்த்துட்டாருன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும், உங்களுக்கு தான் வழக்கு வந்து தோல்வி முடியும். அப்போ இதனுடைய விடிவு தெளிவு அது வந்து உங்களுக்கு தெரிய வந்துருப்ப, ஓ நம்ம இந்த வக்கீல் வந்து எதிராளி வக்கீலுடன் இணைந்து நமக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு உடனடியாக அது தெரிய வந்தவுடன் நீங்கள் உங்களது கட்சிக்கார வழக்கறிஞரை நீங்கள் மாற்றி விடுவீர்கள், உங்களுக்கு தெளிவு பிறந்து விடும். இதுதான் இது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிராளிகள் யாரு, அதாவது கூட இருந்தே, அதாவது இடித்துரைப்பார் ஏமாறா மல்லன் கெடுப்பார் இல்லானும் கெடும் என்ற வள்ளுவ பெருந்தை உங்க கூட இருந்தே உங்களுக்கு வந்து நல்லதை சொல்லிக்கிட்டு இருந்து உங்களை வந்து வழி நடத்திட்டு இருந்தவங்களை நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, தள்ளி வச்சிருப்பீங்க. அதாவது எப்போ எதுக்கெடுத்தாலும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறான்னு அப்போ தான் தெரியும் அவர் சொன்னது நமக்கு நன்மை தான் அப்படின்னு சொல்லி அவரை நீங்கள் அணைத்துக் கொள்வீர்கள். உங்களை புகழ்பாடி உங்களை துதிபாடி உங்களை இக்கட்டான நிலைக்கு இழுத்து சென்றவர் எல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் விலக்கி வைத்து விடுவீர்கள். இவையெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலகட்டம். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டிய காலகட்டமாக அமைகிறது. அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய ஒப்பந்தங்கள், இப்போ வீடுக்கு நீங்கள் வந்து அரசாங்கத்தில் எதெல்லாம் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லி கையெழுத்து போடுறதுக்கு அப்போ பட்டா சிட்டா அடங்கல், அதாவது அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒப்பந்தங்கள், அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய அந்த லைசன்ஸு, இவையெல்லாம் ஏதாவது இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிரும். பிளானிங் இருந்தாலும் சரி, அரசாங்கத்தில் லெட்ரு வரணும் இருந்தாலும் சரி, இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. எனவே இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். திருவோண நட்சத்திரம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்குரிய நட்சத்திரம். 12ஆம் இடத்து நட்சத்திரத்தில் 12ஆம் இடத்து அதிபதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது இந்த இடத்துல ஆறு நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் வந்து பொருளாதாரத்திற்கு, அதாவது தொழிலில் முதலீடு செய்வதற்காக கடன் வாங்க வேண்டிய நேரம், ஒரு சுப விரயத்திற்காக கடன் வாங்க வேண்டிய நேரம், ஒரு நற்காரியத்திற்காக உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய நேரம் இந்த காலகட்டம் அமையும். வங்கியில் லோன் கேட்டிருந்தால் லோன் கிடைக்கும், நிதி நிறுவனங்களில் பொருளாதார கிடைக்கும், அதுவும் கிடைக்கும். இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். இதை வைத்து முதலீடு செய்ய வேண்டிய காலம், இடம் மாற வேண்டிய காலம், சூழல் மாற வேண்டிய காலம், இவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். நீங்கள் கொஞ்சம் அதை கவனமாக இருந்து செய்து கொண்டால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அடுத்தபடியாக அவிட்டன்ற அங்காரகன் நட்சத்திரத்துடைய சாரம். அங்காரகன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்குரியவர். வீடு வாசல் மண்மனை. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டலாம், பேங்கில் லோன் வாங்கி வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். இடம், பூமி, மண், மனை யோகங்கள் உங்களை தேடி வர வேண்டிய காலம். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சுக்கிரனுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். சூரியனுக்கு 3ஆம் இடத்துக்குரியவன் 10ஆம் இடத்துக்குரிய செயல்பட, 3ஆம் இடம் என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒப்பந்தம், அக்ரிமெண்ட்டு, சகோதர சகோதரிகள் ஸ்தானம், இவையெல்லாம் உங்களுக்கு, அதாவது இதில் வந்து நான் கவனிக்கணும். உங்கள் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் பங்கு பாக பிரிவினை ஏற்பட்டு உங்கள் சகோதரர்களுக்கு கொடுக்க வேண்டிய, சகோதரிகளுக்கு கொடுக்க வேண்டிய செட்டில்மெண்டெல்லாம் இதில் நடக்கும். இது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உங்கள் சகோதரிகள் யாராவது உங்கள் சொத்து மேலே கேஸ் போட்டிருப்பாங்க. எனக்கு வந்து சகோதரர் வந்து எங்கள் அப்பாவுடைய சொத்து எனக்கு இவ்வளோ ரூபா கொடுக்கணும், இல்லை இந்த இடத்த பங்கு வேணும்னு சொல்லிட்டு நீ எவ்வளோதான் அவர்களுக்கு நற்காரியங்கள் செய்திருந்தாலும், எவ்வளோதான் சீர்கள் கொடுத்திருந்தாலும் அவர்கள் பத்தாது என்று உங்கள் மீது வழக்குகளை தொடரக்கூடிய காலகட்டமாக இதுவும் அமையும். ஏன்னா சகோதர ஸ்தானாதிபதி 6ஆம் இடத்தில் இருப்பதனால் சகோதர சகோதர வகையில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் வந்து இந்த பூமி சம்பந்தப்பட்ட இடம் சம்பந்தப்பட்டதில் பாகப்பிரிவினை, பங்கு பிரிவினை வில்லங்குகள் வந்து சேரும். இதை சுமூகமான முடிவக்கூடிய காலகட்டங்களாகவும் இது அமையும். இந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதாவது அருகே இங்கே இப்போ சூரியனுடைய ஆதிக்கம், இந்த சூரிய பகவான் வந்து அந்த கார்த்திகை மாதம் அடுத்து மார்கழி மாதம், ராசிநாதன் வந்து கார்த்திகை மாதம், அதாவது 4ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும் பயணிப்பார் சூரியன். அப்பொழுது சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருப்பார். ராசிநாதன் சூரியன் 4, 5 பயணிக்கும் பொழுது சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது இந்த இடத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டும். தனுசில் சூரியன் இருக்கும் பொழுது சூரியன் பூராட நட்சத்திரத்தில் சாரம் வாங்கும் பொழுது சார பரிவர்த்தனை யோகம் என்று பெயர். சுக்கிரன் சூரியன் சாரத்திலும் சூரியன் சுக்கிரன் சாரத்திலும் பயணிக்கும் பொழுது இது வந்து எதிர்பாராத பல நன்மைகளை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். திடீர் தன பிராப்தி, திடீர் பொருளாதார உயர்வு, திடீர் ஒரு வருவாய், திடீரென அதாவது எதிர்பாராமல் நடக்கக்கூடிய காலகட்டங்கள், திடீரென உயர் பதவி, திடீரென அமைச்சு பதவி, திடீரென அரசு அதிகார பதவி, திடீரென உங்கள் வாழ்க்கையில் அதாவது திடீர் திடீர்னு சொன்னால் எதிர்பாராமல் நடைபெறுவதற்கு பெயர் தான் இந்த காலகட்டம். இதற்கு வந்து அதிர்ஷ்டம் என்று பெயர். அதிர்ஷ்டம் என்பது அது இஷ்டம். அது இஷ்டம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் 6ஆம் இடத்தில் அமர்ந்து ராசிநாதனுடைய சாரத்தில் எப்பொழுதெல்லாம் திருவிழா அப்பொழுதெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
இதுதான் ஜாதகத்தினுடைய அம்சங்க. அப்போ அவர் ஜீவனஸ்தானாதிபதியாக இருந்து உங்கள் கௌரவத்தை மேன்மைப்படுத்துவதற்கும் உங்கள் புகழை மேன்மைப்படுத்துவதற்கும் உங்கள் கீர்த்தியை வளப்படுத்துவதற்கு வரக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சூரியனுடைய சேத்திரம் சென்று வழிபாடு பண்ண, சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய சூரிய, அதாவது ஆதித்ய சுந்தரன் இதுக்கு பெயர். ஆதித்ய சுந்தர வழிபாடு. ஆதித்ய சுந்தர வழிபாடு என்பது இந்த சுக்கிரன் சூரியன் இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனுடைய பிரபையில் சூரியனுடைய சூரிய வாகனத்தில் வந்து தெய்வங்கள் வரும். சூரிய பிரபையில் பெருமாள் வருவார், சூரிய பிரபையில் சிவன் வருவாங்க. அதாவது உற்சவமூர்த்தியாக இருக்கக்கூடிய இறைவன்கள் காமதேனு வாகனம், கற்ப விருட்ச வாகனம் வரும்போது சூரிய பிரபையில் வருவாங்க. அந்த சூரிய பிரபையில் இறைவன் வரும் பொழுது அந்த தரிசனத்தை நீங்கள் காண வேண்டும். இதுதான் ஆதித்ய சுந்தர வழிபாடு என்று பெயர். இந்த ஆதித்ய சுந்தர வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். இந்த ஆதித்ய சுந்தரனுடைய வழிபாடு எங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆதித்தனுடைய வழிபாடு அது எங்கன்னு கேட்டிங்கன்னா, தலைஞாயிறுன்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. இந்த தலைஞாயிறு ஊர் இதுக்கு முதலான ஊர். அங்கே போங்க, அதான் ஆதித்த சுந்தரன். அதாவது ஆதித்த சோழன், ஆதித்த கரிகாலன் கேள்விப்பட்டீங்கல்ல, அதே மாதிரி சுந்தர சோழன்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆதித்த கரிகாலன், ஆதித்த சோழன், சுந்தர சோழன் இவரெல்லாம் சோழ சாம்ராஜ்யத்தை வந்து உருவாக்கிய முக்கியமான அரசனர், பேரரசர்கள். இவர்கள் எல்லாமே ஆதித்ய சுந்தரனுடைய அருளை பெற்றவர்கள் தான். இது சுக்கிரன் ஆதித்த சுந்தரனுடைய ஆதித்த சோழன் வழிபாடு. நீங்கள் வந்து சோழருடைய வழிபாடு என்ன, சுந்தர சோழனால் கட்டப்பட்ட ஆலயம், ஆதித்த சோழனால் கட்டப்பட்ட ஆலயம். இதில் வந்து முக்கியமான பள்ளி கோயில் வந்து திருக்காட்டுப்பள்ளின்னு ஊர். இந்த திருக்காட்டுப்பள்ளியில் ஆதித்த சுந்தரனுடைய ஆலயம், ஆதித்த அங்குள்ள இறைவனுக்கு வந்து ஆதித்த சுந்தரனுடைய அருளை பெற்ற ஆதித்த சுந்தரன் நாமம் தாங்கிய இறைவன் அங்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் வெற்றி கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், அனைத்து நன்மையே உண்டாகும். தொடர்ந்து இதை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.